Hello hi welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, உங்களுக்கு C section மூலமாக டெலிவரி ஆகியிருக்குது அப்படிங்கும்போது அந்த தழும்பு இருக்கும்ல, அந்த ஸ்கேர் இருக்கும். ஸோ அந்த ஸ்கேரை வந்துட்டு எப்படி தழும்பை வந்து போக வைக்கிறது, தழும்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அது முழுவதுமாக நம்ம அந்த தழும்பு இல்லாமல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் வயிறு வந்து பெருசாக இருக்கும், திருப்பி உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா வயிறு சுருங்க ஆரம்பிக்கிற டைமில் வயிற்றுல வந்து Stretch marks இருக்கும். அதாவது ஒரு மாதிரி கோடு கோடாக ஒயிட் கலரில், சில பேருக்கு வந்து ரெட்டிஷ் கலர்லலாம் வந்து Stretch mark இருக்கும். ஸோ அந்த தழும்புகளெல்லாம் போக வைக்க முடியுமா, நம்ம என்னென்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆஃப்டர் டெலிவரி நம்ம வயிற்றுல வரக்கூடிய அந்த Stretch மார்க்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு C section delivery மூலமாக வரக்கூடிய அந்த தழும்பாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு வரம். நமக்கு வந்து ஒரு குழந்தை கிடச்சிருக்குது. ஸோ அந்த குழந்தை வந்து நம்ம பெற்று எடுக்கும்போது நமக்கு அதெல்லாம் வந்துட்டு ஒரு வரம். அவ்வளோ வந்து அது சூப்பரான ஒரு நினைவுகள் தான் நமக்கு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து சில பேருக்கு அது பிடிக்கிறது இல்லை, இந்த Stretch mark எனக்கு வேண்டாம், இந்த தழும்புகள் எனக்கு வேண்டாம். மெயினாக எதுக்காக அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்க அதை வந்து லைக் பண்ண மாட்டாங்க, அதை வந்து எப்படியாவது போக வச்சிடலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்க தான் வந்து அதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறது. ஸோ எந்த எந்த ரீசனாக இருக்கட்டும், சில பேர் நார்மலாகவே அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்டொமக்கை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, வேண்டாம், இது போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து இருப்பாங்க. ஸோ அது வந்து நார்மல், சில பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல். பட் ஃபேக்ட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக நம்மளால் அதாவது completa போக வைக்க முடியாது. உங்களுக்கு வயிற்றுல வரக்கூடிய அந்த Stretch mark வந்துட்டு நீங்கள் இப்போ கன்சீவாக இருந்து உங்கள் வயிறு பெருசாக பெருசாக என்ன பெருசாக பேபி வளர வளர வயிறு பெருசாகும். அதுக்கப்புறமா உங்களுக்கு டெலிவரிக்கு அப்புறமா வயிறு வந்து பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி சுருங்க ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்துட்டு அந்த வயிற்றுல Stretch marks வந்து விழுறது. லக்கீலி வந்து எனக்கு வந்து அந்த Stretch mark இல்லை. ஸோ அதுக்கு அது வந்து போக வைக்கணும் அப்படின்னு நான் எதுவும் வந்து ட்ரை பண்ணவும் இல்லை, என்னவோ தெரில. நான் வந்து லீனாக தான் இருப்பேன். என்னோடய வெயிட் வெயிட் வந்து நான் சொல் சொல்லியிருப்பேன், பிஃபோர் டெலிவரி நான் வந்து அண்டர் வெயிட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா நல்ல ஒரு வெயிட் கெயின் தான் ஆச்சுது, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. அதுக்கப்புறமா டெலிவரி ஆனதுக்கப்புறமா நான் மழைய பழையபடி என்னோடய அண்டர் வெயிட்டுக்கே வந்து வந்துட்டேன். பட் என்னோடய வயிற்றுல வந்துட்டு எந்த ஒரு Stretch மார்க்கும் வந்து விழலை. ஸோ எனக்கு வந்து அதை பற்றி பெருசாக நான் வந்து கேர் பண்ணிக்கவும் இல்லை, எனக்கு அது இல்லை இல்லை. ஸோ அதனால் நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கல. பட் எனக்கு வந்து சிசேரியன் தான், ஆப்ரேஷன் பண்ணி தான் பேபி வந்து வெளியே எடுத்தாங்க. ஸோ அந்த தழும்பு வந்து எனக்கு உண்டு. அந்த தழும்பை வந்து போக வைக்கிறதுக்கு ஏன் இப்படி இருக்குது, எனக்கு வந்து அந்த தழும்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நான் சொல்கிறேன் அதை. அதெல்லாம் வந்து போக வைக்கிறதுக்கு நான் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கூகுள்லேயே ஆகட்டும் டாக்டர்கிட்டே ஆகட்டும் நிறைய விஷயங்கள் நான் கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய சர்ச் பண்ணி பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்படி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு இந்த Stretch மார்க்கை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. ஸோ அதை தான் வந்துட்டு என்கிட்ட ஒரு சில பேர் கேட்டுக்கவும் செய்திருக்காங்க பழைய கமெண்ட்டில். பட் எனக்கு அது இல்லை அப்படிங்கிறதுனால நான் பெருசாக அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணலை.
பட் இப்போ எனக்கு அதை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால சரி நம்ம வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தழும்பு பற்றி சொல்லிடுறேன். இந்த Stretch mark பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி தழும்பு எதுக்காக நான் போக வைக்கிறதுக்கு வந்துட்டு சர்ச் பண்ணேன் அப்படின்னா, போக வைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து நான் சர்ச் பண்ணல. அந்த ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கல் மாதிரி இருந்துச்சு. வெளியில் ஒரு தடிப்பு மாதிரி இருந்துச்சு. தடிப்பு மாதிரி இருந்து அந்த இடம் வந்துட்டு கல் மாதிரி இருந்துச்சு. பட் சில பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்துட்டு தொட்டால் எந்த ஒரு ஃபீலும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த இடத்த அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக வந்து பெயின் வந்து இருக்கும். பட் ரொம்ப ஹெவி பெயின் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. பட் அந்த இடம் வந்துட்டு வெளியே தடிப்பாக கல் மாதிரி இருந்து எனக்கு வந்து இது நார்மலாக இல்லையே என்ன எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சிசேரியன் அப்படிங்கும்போது. அதுக்கப்புறமா ஒரு ஒன் டைம் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் கிட்ட கேட்டேன். அவங்க சொன்ன விஷயம் நார்மல் தான், நம்ம வந்து வெளி ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் ஆக ஆக சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை விட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு டெலிவரி ஆகி டூ இயர்ஸ் ஆகுது. என்னோடய பேபிக்கு வந்துட்டு டூ இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த தடிப்பு வந்து completa போகலை. பட் அவங்க சொன்ன மாதிரியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருக்குது. முன்னாடி வந்துட்டு ஒரு ஃபைவ் இன்ச்சஸ்க்கு நீளமாக நமக்கு கட் கொடுத்துருப்பாங்களா, அந்த கட் கொடுத்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு தடிப்பாக இருந்துச்சு. பட் இப்போ என்ன ஆயிருக்குது அப்படின்னா அது வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து இருக்குது. சை இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி வந்து கம்மியாகி இப்போ டோட்டலாக எனக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு நீளத்துக்கு மட்டும்தான் அந்த தடிப்பு வந்து கல் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அந்த தடிப்பும் வந்து போயிடும். பட் இன்னும் என்ன ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். பட் அந்த கல் மாதிரி இருக்க இடம் வந்து நமக்கு ஸ்லோவாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அது ஏதோ அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இருக்காது. நம்ம வந்து அந்த C section பண்ணதுக்கு அப்புறமா அதாவது நீங்கள் உடனே வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து அழுத்தி தேய்க்கக்கூடாது. ஏன்னா நமக்கு அது வந்து மேஜர் ஆப்ரேஷன். மற்றபடி உங்களுக்கு கையில் காலில் வேறு இடத்துல வந்துட்டு ஏதாவது சின்ன தையல் போட்ட இடத்துலலாம் சின்ன தடிப்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து லைட்டாக மசாஜ் மாதிரி கொடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் தான் அந்த தடிப்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து நமக்கு ஸ்டொமக் நமக்கு வந்து ஒரு ஃபைவ் லேயர் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம அழுத்தி இந்த மசாஜ் எல்லாம் வந்து கொடுக்க முடியாது. பட் இப்போ வந்து நமக்கு டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாஜ் கொடுத்தோம் அப்படின்னாலும் எந்த யூஸும் கிடையாது. அதே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவரி ஆகிடும். பட் கொஞ்சம் நமக்கு வந்து இயர்ஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். உங்களுக்கு வந்துட்டு இப்படி தையல் போட்ட இடத்துல கல் மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கே தெரியும் ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடு பை சைடு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அதை வந்து நீங்களே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது கொப்பளம் மாதிரி இருக்குது, ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது, எனக்கு வந்து ஹெவி பெயினாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சுது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்கள் டாக்டர் கிட்ட ஒன் டைம் கன்சல்ட் பண்ணிக்கிறது வந்து பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு Stretch mark பற்றி பார்த்துடலாம். Stretch mark வந்துட்டு completa நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், completa இந்த Stretch mark போகும் அப்படிங்கிறது வந்து இல்லை.
பட் நம்ம வந்துட்டு அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். நம்ம ஸ்கின்னை வந்துட்டு எவ்வளோ மாய்ஸ்சரைசராக வச்சுக்கோமோ அது அந்த அது மூலமாக நம்ம வந்துட்டு கொஞ்சம் அதை வந்து கம்மி பண்ண முடியும். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோவேரா ஜெல் வந்துட்டு நம்மளோட ஸ்டொமக்கில் அப்ளை பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நிறைய Stretch mark இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஆலோவேரா ஜெல் வச்சு ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த Stretch mark இருக்க இடத்துல நீங்கள் வந்துட்டு விட்டமின் இ ஆயில் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா மாய்ஸ்சரைசர், நீங்கள் நார்மலாக வந்து உங்களோட பாடிக்கு வந்து என்ன மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ ஸோ அந்த மாதிரியான மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்படிலாம் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் உங்களோட ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு லோஷன் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக வாங்கி யூஸ் பண்ணுறதை விடைக்கும் டெர்மட்டாலஜி, ஸோ அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு அவங்க ஏதாவது சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கம்ப்ளீட் இதெல்லாமே வந்து உங்களுக்கு டெம்பரரியாக கொஞ்சம் ரிசல்ட் கொடுக்கும். பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் வேணும், எனக்கு இந்த Stretch மார்க்கே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரே சொல்யூஷன் லேசர் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அவங்க வந்து அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலமாக completa இந்த Stretch mark வந்து போக வைக்க முடியும். ஸோ அது அது வந்துட்டு அவங்கவுங்க சாய்ஸ் தான். லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காமல் இருக்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் தான் வந்து எடுத்தாகணும். ஸோ இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலமாக Stretch mark வந்து completa போக வைக்க முடியும். மற்றபடி வேறு நம்ம பண்ணுற lotions lotions aloe vera gel, moisturiser இதெல்லாம் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு டெம்பரவரியாக கொஞ்சம் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ரிசல்ட்டே வந்து இருக்கும். அதுக்கப்புறமா இந்த Stretch mark வந்துட்டு சில பேருக்கு வந்து ஒயிட்டாக இருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து இது வந்து நார்மல் தான். பட் உங்களுக்கு இந்த ரெட்டிஷ் கலரெல்லாம் இருக்கும்போது ஏதாவது இச்சிங் இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட ஒன் டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு போடுறதுக்கு அதாவது ஏதாவது அலர்ஜி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது லோஷன்ஸ் அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் கொடுப்பாங்க. ஸோ அதை மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் பாடியில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது ஒன் டைம் உங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாச்சும் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒன் டைம் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ நான் ஜஸ்ட்டு சொல்லிட்டு போயிடலாம் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு, பட் உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி அப்படிங்கிறது உங்களை நேரில் பார்த்தா மட்டும்தான் வந்து தெரியும். உங்கள் ஸ்டொமக்கில் எப்படி இருக்குது, உங்களோட ஸ்டிச்சஸ் மார்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நேரில் பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ அது வந்து உங்கள் டாக்டருக்கு தான் தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட ஒன் டைம் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏதாவது சஜஷன் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you so much.